குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு சிறப்பான அமைப்பினை பெற்றுக் கொடுக்கும். சின்ன சின்னதாக அதில் ஏதேனும் குறிப்பாக மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மெடிக்கல் உதவிக்கு பிறகு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு நல்ல காலம் இந்த காலம். இது ஒரு அமைப்பு. 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் வலுவாக நடக்குதுன்னா உறுதியாக குழந்தையும் கிடைச்சிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ திருமணம், குழந்தை பாக்கியம் ரெண்டுத்துக்குமே இந்த மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வாய்ப்பு அதிகம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கூட்டு தொழில் கூட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பர். கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இல்லை கூட்டாக சேர்ந்து ஏதேனும் சின்ன சின்னதாக ப்ராசஸ் மாதிரி கமிஷன் பேசிஸில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வருமான ரீதியாக நல்ல ஏற்றத்தை பெற்றுத் தருகின்ற ஆகச்சிறந்த காலம் இது. தொழில் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை தூக்கி உள்ளே வச்சிடாதீங்க, அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். சரிங்களா? அதே போல் இல்லத்தரசிகளுக்கு இந்த பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். ஆபரண சேர்க்கைகளுக்கு இந்த மாதம் சிறப்பு. ஏதாவது பொருள் வாங்கணும் இல்லை நகை வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு. வாங்குவதற்கான அமைப்புகளும் பலமாக உண்டு. 4ஆம் இடமோ 2ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சார்ந்த தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம வைகாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை தான் நம்ம பார்க்க இருக்கோங்க. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது வந்து ஒரு பொது பலன், தமிழ் மாதத்தின் அடிப்படையிலான ஒரு பொதுவான மாத பலன் தான். எப்போவுமே ஒரு பொது பலனுடைய பலம் அப்படிங்கிறது 5லிருந்து 10%, அதுக்கு மேலே அதுக்கு பெரிய வலு கிடையாதுங்க. சரிங்களா? இதை ஒரு முக்கிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டு முக்கிய விஷயங்கள் தலையிடக்கூடாது. இது வந்து என்னன்னாங்க, தசாபுக்தி பலன்களின் ஏற்ற இறக்கத்தை தான் காட்டும். நான் சொல்கிற 10 பலன்னா 10மே உங்களுக்கு நடக்காதுங்க. எந்த தசாபுக்தி பலன் நான் உங்களுக்கு சொல்கிறது மேட்ச் ஆகுதோ உங்கள் ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் அதோட தான் இப்போ கல்யாணம்னு சொல்கிறேன், இதுக்கு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் தான் அந்த பலன் இந்த மாதம் கிடைக்கும். சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். கும்பம் கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாங்க, இந்த மாதம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாங்க. திருமணம் ஆகாத நண்பர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அமையலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் கோச்சார ரீதியாக ஒரு வாய்ப்பு அதிகம். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சித்து பாருங்கள். அதே போல் உங்கள் ஜாதக அமைப்படியும் 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு சிறப்பான அமைப்பினை பெற்றுக் கொடுக்கும். சின்ன சின்னதாக அதில் ஏதேனும் குறிப்பாக மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மெடிக்கல் உதவிக்கு பிறகு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு நல்ல காலம் இந்த காலம். இது ஒரு அமைப்பு. 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் வலுவாக நடக்குதுன்னா உறுதியாக குழந்தையும் கிடைச்சிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ திருமணம், குழந்தை பாக்கியம் ரெண்டுத்துக்குமே இந்த மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வாய்ப்பு அதிகம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கூட்டு தொழில் கூட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பர். கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இல்லை கூட்டாக சேர்ந்து ஏதேனும் சின்ன சின்னதாக ப்ராசஸ் மாதிரி கமிஷன் பேசிஸில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வருமான ரீதியாக நல்ல ஏற்றத்தை பெற்று தருகின்ற ஆகச்சிறந்த காலம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதகப்படி 7ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் செல்லுமானால் உறுதியாக கூட்டு தொழிலில் ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதை நீங்கள் மனசில் உள்வாங்கிக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து ஓரளவுக்கு நல்ல ஏற்றம் பெறுகிற காலம். தொழில் அமைப்புகள் சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெற்று தருகின்ற ஒரு அதி அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் உள்வாங்கிக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே தொழில் சார்ந்து நல்ல ஏற்றத்தை பெற்று தந்தே தீரும். 10ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ அல்லது 2ஆம் இடமோ, இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசை புக்திகள் நடக்குமானாலும் தொழில் ஏற்றம் சிறப்பானதாக அமைந்தே தீருங்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அதில் கவனம் செலுத்தணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகளுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம்ங்க. கையில் ஒரு மணி ஃப்ளோ, பணப்புழக்கம் ஓரளவுக்கு நல்ல முறையில் அமையக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலம் இது. உங்கள் ஜாதகப்படியும் 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ 4ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடக்குமானால் உறுதியாக அந்த மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோக நிமித்தமாக இந்த ப்ரமோஷனு அல்லது இன்க்ரிமெண்ட்டு இந்த மாதிரி முயற்சிச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த இன்க்ரிமெண்ட் ஆர் ப்ரமோஷன் அது ரிலேட்டடான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஜாதக ரீதியாக 9 அல்லது 11ஆம் இட தசாபுக்தியும் நடக்குமானால்.
நடந்ததுன்னா உறுதியாக கிடச்சிரும். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல் சில நண்பர்கள் வந்து சொந்த மண்ணை விட்டு வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுன்னு வெளியிடங்களில் வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வருமானம் சக்கையாக இருக்கும். ஐ மீன் நல்லா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வருமானம் சிறப்பானதாக அமையும். எந்த தசாபுக்தி நடந்தாலும் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த கும்பராசினியர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு வருமான ஃப்ளோ நல்லா இருக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து ஓரளவுக்கு மேன்மையும் உண்டு. அதே போல் குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி கருத்து முரண்பாடுகள் டப்பு டப்பு டப்புன்னு முட்டிக்கிடும். மன வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகணுங்கிறத மனசுல வச்சுக்கிடணும். இல்லைன்னா மன வாழ்க்கையில் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அந்த பிரச்சனை பிரிவினை அது அது அடுத்து அடுத்து ப்ரொமோஷனில் போகும். அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, யாகாவராயினும் நாகாத்தல் வேண்டுங்கிற மாதிரி மன வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும். 6 8 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போச்சுன்னா பிரச்சனை பிரிவினைக்குன்னு கொண்டு போயிடும். அப்போ அதில் நம்ம பெருசாக அகலக்கால் வைக்காமல் இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிடணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே போய்க்கிறது மிக மிக நல்லது. அதை புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நீண்ட நாளாக ஏதாவது ஒரு இடம் விற்க முடியாமல் இருக்குது, இல்லை சொத்து விற்க முடியாமல் இருக்குது, அதை விற்றா ஏதாவது ஒரு சில கடன்லாம் நான் பைசல் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விற்க முடியாத சொத்து பத்துக்களை எல்லாம் விற்பதற்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அன்பர்களே. இது ஒரு வகையில நல்ல அமைப்பு. 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இது சிறப்பாக அமைஞ்சிரும். அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றம். அதே போல் சகோதர வழிகளிலிருந்து சில லாபங்கள் அல்லது உதவிகள் அல்லது எதிர்பாராத நன்மைகள் நடைபெறும் உடன்பிறப்புகள் வழியிலிருந்து. 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சிறப்பான காலம் இது. எங்கே கவனமாக இருக்கணும்னா, ஒன்று ஃபேமிலி லைஃப், இன்னொன்று இந்த கோபத்தினால கூட இருக்கிறவங்களாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு பகச்சிக்கிடுவீங்க, அல்லது கோபத்தினால என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த ஸ்பீடாக எதையாவது ஒன்று டக்கு டக்கு டக்குன்னு பண்ணி மாட்டிக்கிடுவீங்க. இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி வேறு எதுக்குமே பெரிதாக தொந்தரவு அப்படின்னு சொல்லுகிற அளவில் இங்கே எதுவும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகணும், கோபத்தை குறைச்சிக்கணும், தேவையில்லாத விஷயங்களுக்கு முந்திக்கிட்டு நான் போய் நிற்கிறத தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. வேற எந்த தொந்தரவும் பெருசாக வராது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக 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 மேன்மை பொருந்திய காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க.
ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலும் ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நன்றாக இருப்பீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் உள்வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னாங்க, தொழில் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை தூக்கி உள்ளே வச்சிடாதீங்க. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். சரிங்களா? அதே போல் இல்லத்தரசிகளுக்கு இந்த பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். ஆபரண சேர்க்கைகளுக்கு இந்த மாதம் சிறப்பு. ஏதாவது பொருள் வாங்கணும் இல்லை நகை வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு. வாங்குவதற்கான அமைப்புகளும் பலமாக உண்டு. 4ஆம் இடமோ 2ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சார்ந்த தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை உங்களுக்கு வழங்கட்டும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.